வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தோம்னா அண்மையில் பார்த்தோம்னா தமிழ்நாடு பாஜக தலைவராக கூடிய annamalai அவர்கள் வந்து மாற்றம் செய்ய இருப்பதாக வந்து ஒரு தகவல் வந்து வந்துகிட்டே இருக்கிறது. அடுத்த பாஜக தலைவராக வந்து யார் நியமிக்கப்படுகிறான்ற மாதிரியான ஒரு கருத்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பேசுபொருள் ஏற்படுகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், இந்த வரிசையில் முன்னாள் தலைவராக இருந்தால் எல்முருகன் வரைக்கும் வர நீண்டு கொண்டே போகிறது பட்டியல். இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த சம்பவத்தை நம்ம எப்படி பார்க்குறதுன்னா, சூத்திர அடிமை வரப்போகிறதா அல்லது பஞ்சம அடிமை வரப்போகிறதா அப்படின்றத நம்ம பார்க்குறது.
இல்லை இந்த அளவுக்கு திரும்பி அந்த சூத்திரர் பஞ்சமர் இந்த மாதிரியான
இல்லை இல்லை அதுதான் பாஜகவுடைய பாஜகவுடைய கட்சியினுடைய ஸ்டாண்டுன்றது அப்படிதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜக அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா rss உடைய தலைமை அலுவலகம் என்ன சொல்லுதோ அதை பார்த்து இயங்கு, அதை சொல்லி அதை கேட்டு இயங்குவது தான் பாஜக. இப்போ கூட மோடியவே மாற்றுவதற்கான முயற்சி எடுக்கிறதா கூட சமீபத்தில் செய்திகள் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. தேவேந்திர பட்னாவிஸ்ங்கிற ஒரு பார்ப்பனரை வந்து பிரதமர் ஆக்குவதற்கான முயற்சி அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதிகாரத்தில் பார்ப்பனர்கள் இருக்கணும், அதிகார மையமாக இருக்கக்கூடியவர்கள் பார்ப்பனர்களாக இருக்கணுன்றது தான் அவங்களுடைய நோக்கம். பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கட்டும், பட்டியல் மக்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிமைகளாக இருக்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய. ஆல்ரெடி மோடி வந்து அடிமையாக தான் இருக்கிறார். இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் என்ன இந்த annamalai மாற்றுவதனால எங்கே என்ன ஒரு மாற்றம் ஏற்பட போகுதுன்னா, ஒரு மாற்றம் ஏற்பட போகிறதில்ல. annamalai எப்படி அடிமை பணி செஞ்சாரோ அதே மாதிரியான ஒரு அடிமை பணியை நயினார் நாகேந்திரனோ, எல்முருகனோ, வானதி சீனிவாசனோ அல்லது தமிழிசையோ பொன் ராதாகிருஷ்ணனோ யாரோ வந்து பார்க்கலாம். ஆனால் அதனால் இங்கே தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ அங்கே என்ன தமிழ்நாட்டு அரசியல் அவங்க வந்து எப்படி குழப்பம் விளைவிக்கிறாங்கன்னா, அதிமுகன்ற ஒரு கட்சியவே பிளவுபடுத்துகிற நோக்கத்தில் அவங்க பல பல்வேறு வேலைகளை அடிமட்டத்திலேருந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக எடப்பாடி தலைமையில் ஒரு அணி இருந்தால் கூட, டிடிவி தலைமையில் ஒரு அணி இருந்தால் கூட, ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அணி இருந்தால், அப்படி பல்வேறு அணிகளாக பிரிஞ்சிருந்தால் கூட, எடப்பாடி தலைமை இருக்கக்கூடிய அணியை வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அணியை உடைக்கும் விதமான ஒரு மிரட்டலை இன்னைக்கு அதிமுக தலைமை எடப்பாடி தலைமைகளை கொடுத்து அவரை பணியை வைத்து இன்னைக்கு எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் annamalaiயாவது மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கெஞ்சி கேட்டுட்டு வரக்கூடிய சூழல் தான் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவரால் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக முடிவெடுக்க முடியாது. இப்போ ஜெயலலிதா அவர்களை போல தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய திறன், எது திறன் சொல்வதை விட அந்த அளவுக்கு பலவீனப்பட்டு போய் தான் அங்கே இருக்கு. பணத்தை கொடுத்து தான்
இல்லை இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கீழ்த்தரமாக பண்ணணும். ஏன்னா புரட்சி தலைவர் புரட்சி தலைவருக்கு அர்ப்பணமாக வந்து அதற்கு பின்பாக வந்து புரட்சி தமிழராக வந்து எடப்பாடியை பார்க்குறோன்னு சொல்கிறாங்க.
இல்லை புரட்சி தலைவர் சொல்லக்கூடிய எம்ஜிஆரே ஒரு கோமாளி தான், பாசிச கோமாளி தான். அப்படின்றப்ப இவங்கெல்லாம் பெரிய அளவில் ஒன்றும் கிடையாது, எல்லாமே கோமாளிகளாக தான் அந்த கட்சியில் வந்துட்டு இருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது என்ன மாதிரியான நிலை இருந்துச்சு, இப்போ என்ன மாதிரியான நிலை இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு அடிமைத்தனமாக அந்த கட்சி இருக்குன்றது தான் யதார்த்தம். இது ஊடகங்கள்லேயே வெளிப்படையாக பேசப்படுகிறது, சமூக ஊடகங்கள்லையும் பேசப்படுது. இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து ஏன் எதுக்கு போறாருன்னு ஊடகங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்ல முடியல. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஏன் எதற்காக நான் வந்து டெல்லி செல்கிறேன்றதை வெளிப்படையாக மக்கள்கிட்ட சொல்ல முடியல. கட்சி அலுவலகத்துக்கு போறேன்னு சொல்றாரு, அமித்ஷாவை சந்திச்சுட்டு வராரு. ஏன் அமித்ஷாவை சந்திக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்ல மறுக்கிறாரு. ஆனா amitshah என்ன சொல்றாருன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிறாரு. இப்படி பல்வேறு முரண்பட்ட தகவல்களை வந்து இரண்டு பேருமே மாறி மாறி மக்களுக்கு வழங்குறாங்க. நீங்க மக்களுக்கு குறைந்தபட்சம் நேர்மையா இருக்கணும். நீங்க என்ன செய்ய போறீங்கன்றதை மக்கள்கிட்ட வெளிப்படுத்தணும், அதுதான் சரியா இருக்கும். இப்ப annamalaiயை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு சின்ன கோரிக்கை வச்சிருக்கலாம் அவர். ஏன்னா குறைந்தபட்சம் நாங்கள் வந்து இதை இதையாவது சாதிச்சிட்டோம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட, குறைந்தபட்சம் எங்களுடைய அதிமுக தொண்டர்கள்ட்டையாவது நான் வந்து ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் இழிவுபடுத்தி பேசியவராக நாங்கள் வந்து மாற்றிட்டோன்றதையாவது எங்கள் மக்கள் எங்களுடைய தொண்டர்கள்ட்ட சொல்லி நாங்கள் சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி கேட்டிருப்பாரு. கோரிக்கையாக கூட வச்சிருக்க மாட்டார், கெஞ்சி கேட்டிருப்பாரு. அந்த அதனால ஒரு மாற்றம் ஏற்படலாம். annamalaiயை மாற்றுவதற்கு அவர்களுக்கு வேற எந்த நெருக்கடி இருக்காது, இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கலாம், அதனால annamalaiயை மாற்றலாம். நம்ம சொல்ற மாதிரி தான், யாரு மறுபடியும் மீண்டும் அடிமையாக இருக்க போகிறார்கள், அந்த நாக்பூர் rss அடிமையாக தமிழ்நாட்டில் யார் இருக்க போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
இல்ல, இது வந்து பாஜக, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இந்த வெற்றி முகத்திற்காக கூட இந்த மாதிரியான ஒரு மாற்றம் நிகழலாம் நம்ம பார்க்கலாம்ல.
ஒரு காலத்திலையும் வெற்றி அடைய முடியாது என்பது வந்து அமித்ஷாவுக்கும் தெரியும், மோடிக்கும் தெரியும், எடப்பாடி அவர்களுக்கும் தெரியும். இந்த எல்லாமே இந்த சூழலெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனா திரைமறைவில் ஒரு பணி நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, எடப்பாடி எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கான வேலையை வந்து திரைமறைவில் அவங்க செய்கிறாங்க. இப்படி திரைமறைவில் செய்யக்கூடிய இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே மக்களுக்கு தெரியுது. ஆனால் அவங்க திரைமறைவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு வெளிப்படையாகவே தெரியுது. மு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக என்பது பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் rss கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. அதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மை. அதிமுக என்பது இனிமேல் தன்னிச்சை அவர்களால் முடிவெடுக்க முடியாது.
இல்ல, திமுக எதிர்க்கின்ற ஒரே காரணத்துக்காகவே இந்த மாதிரியான ஒரு கருத்து பாஜகனுடைய ஒரு பி டீம், rss B team சொல்றது சரியா இருக்குமா? அதிமுகவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல.
இல்ல திமுக என்ன கொள்கை இருக்குன்னு சொன்னா நல்லா இருக்கும். அதிமுக என்ன கொள்கை இருக்குன்னு திமுக எதிர்ப்பு தான் எங்களுடைய கொள்கைன்றார். திமுக எங்களுடைய எதிரிங்கிறார். திமுக எந்த அடிப்படையில் எதிரி? திமுக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பிரதான ஒரு அரசியல் கட்சி. திமுக திமுக என்பது தமிழ்நாட்டுக்கு எதிரானதா? பாஜக தான் தமிழ்நாட்டுக்கு எதிரானது. பாஜக தான் தமிழ் மக்களுக்கு எதிரானது. ரெண்டாயிரம் ஆண்டு கால தமிழ் பாரம்பரியத்துக்கு எதிரானது. அதாவது பார்ப்பனைய மரபுன்னு இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம அடிமைப்படுத்தக்கூடிய மரபு. அதை எதிர்த்து பணி செய்யக்கூடியதான் தமிழருடைய மரபு. இந்த தமிழருடைய மரபுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு திமுக தான் எங்களுடைய எதிரின்னு சொல்றாங்கன்னா இவங்களுக்கு கொள்கை என்ன? தமிழை அழிப்பதும் தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்களை சமஸ்கிருதமயமாக்குவதும் முழுக்க முழுக்க பார்ப்பனமயமாக்குவதும் தான் பாஜகவுடைய டோட்டல் அஜெண்டா. அப்ப யார் எதிரி? திமுகவா எதிரி? திமுக அப்படி தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிறதா, தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுகிறதா, தமிழ் மொழிக்கு எதிராக செயல்படுகிறதா அப்படின்னு பார்க்கும்போது பாஜக தான் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுது. அப்ப நீங்க பாஜகவோட கை சேர்றீங்க, திமுகவை எதிர்க்கிறீங்கன்னா நீங்க யார்? திமுக ஒன்று தமிழ் மக்களுக்கு எதிரி அல்ல, திமுக தமிழ் மக்களுக்கு எதிரியே கிடையாது, பாஜக தான் தமிழ் மக்களுக்கு எதிரி. அப்ப பாஜக தமிழ் மக்களுக்கு எதிரியா இருக்கிற இந்த நேரத்துல நீங்க கை கோர்க்கிறீங்கன்னா நீங்க யாருடைய எதிரி? இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய எதிரியாக நீங்க தான் அடையாளப்பட போறீங்க, நீங்க தான் மக்கள்கிட்ட அம்பலப்பட போறீங்க. யாரு? அதிமுக. அது ஒரு வகையில செங்கோட்டையன் டீமாக இருக்கட்டும், டிடி விதினருடைய டீமாக இருக்கட்டும். டிடி விதினர்லாம் இன்னைக்கு மிக கேவலமா வந்து தன்னுடைய வார்த்தையில ஊடகங்களை சொல்றாரு. மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறோங்கிறார், மும்மொழி கொள்கையை ஆதரிப்போங்கிறார். நீங்க பாஜக கூட்டணி கூடிய தமிழக முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் தலைமையில் கூடிய கட்சி வந்து மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறோம்ன்றாங்க. அப்ப மும்மொழி கொள்கையை ஆதரிப்போம் என்று சொன்னால் தமிழை இழிவுபடுத்துவதற்கு, தமிழை அழிப்பதற்கு சமம். ஏன்னா பல மாநிலங்கள்ல ராஜஸ்தானா இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், பல்வேறு மாநிலங்கள்ல, வட மாநிலங்கள்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மும்பை உள்பட மகாராஷ்டிரா உள்பட பல்வேறு மாநிலங்கள்ல அந்தந்த மொழிகள் அழிக்கப்பட்டு அந்த தேசிய மொழி அப்படின்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி திணிக்கப்பட்டு இன்னைக்கு பெரும்பான்மையான மக்கள் ஹிந்தி பேசுறாங்க. இன்னைக்கு கூட மகாராஷ்டிரா நவநிர்மன் சேனாவுடைய தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மராத்தி பேசுறதுனா கன்னத்தில் அறையுங்க, தமிழ்நாட்டு மக்கள் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் துணிச்சலோடு ஹிந்தி எதிர்க்கிறாங்க, தமிழ்நாட்டு முதல்வர் துணிச்சலோடு ஹிந்தி எதிர்க்கிறாரு, மு க ஸ்டாலின் அவர்கள் துணிச்சலோடு ஹிந்தி எதிர்க்கிறாரு அப்படின்னு இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களில் மொழி மொழியை தன்னுடைய மொழியை பாதுகாப்பதற்கான வேலையை செய்ய தொடங்கியிருக்காங்க. அப்ப இதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய, இதுக்கு வந்து முன்மாதிரியா இருக்கக்கூடியதுன்னா தமிழ்நாடு. அது அந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுடைய அந்த திராவிட அந்த தமிழ் பரம்ப தமிழ் திராவிட பாரம்பரியத்தை, அந்த பார்ப்பன எதிர்ப்பு மரபை கட்டி காக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரம் ஆண்டுகளா இருக்கு. நம்ம தமிழ் மரபு வந்து அது திருவள்ளுவராக இருக்கட்டும், தொல்காப்பியர் இருக்கட்டும், பல்வேறு இலக்கியங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பன எதிர்ப்பு மரபுல உருவானதா கூட இன்றைக்கும் நம்முடைய அந்த பார்ப்பன மரபை கட்டி காக்கக்கூடிய ஒரு கட்சியா திமுக இருக்கு. அப்படி ஒரு கட்சி நீ எதிரின்னு சொன்னீங்கன்னா நீ யாரு அப்படிங்கிற கேள்வி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இயல்பாக எழும். தமிழ்நாட்டு மக்கள், விழிப்புணர்வான மக்கள் நிச்சயமாக அதிமுகவை அந்நியப்படுத்துவார்கள்.
இப்போ வந்து பாஜக தலைவராக கூடிய annamalai அவர்கள் வந்து தங்களுடைய கட்சியினுடைய அடுத்த கட்ட நம்பிக்கையாக பார்க்கின்றாங்க தமிழ்நாட்டில் பல்வேறு இளைஞர்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலை வந்து annamalai அவர்கள் வந்து மாற்றம் செய்யும் போது வந்து பாஜக அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கு வாய்ப்பு இருக்குதா?
இல்ல, தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் பாஜக அண்ணா annamalai எதிர்பார்க்குறாங்கன்னா தனி கட்சி அவர் தொடங்குறதை நம்ம வரவேற்கிறோம். பாஜக வந்து அவர் வெளியேறி தனி கட்சி தொடங்கி அவர் தான் எதிர்காலம்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவர் வழிகாட்டினா நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. அவர் அப்படி ஒரு அவர் அப்படி ஒரு முடிவை அவர் தெ தெரிவு செய்தாருன்னா நல்ல ஒரு தொடக்கமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து.
சார், இறுதியாக இந்த மாதிரியான சம்பவங்கள் அடுத்த கட்ட தலைவராக வந்து யார் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் நம்ம அதாவது சொல்கிறோம்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாக தான் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு முறையும் தன்னுடைய தலைவர்களை தேர்வு செய்கிறாங்க. இப்போ தமிழிசை அவர்களை தேர்வு செய்தால் அந்த அந்த அவர் தமிழிசை சார்ந்த ஜாதியை தன்வசப்படுத்துவது, பாஜக வசப்படுத்துவது. ஒருவேளை எல்முருகனை தலைவராக தேர்ந்தெடுத்தால் பாஜக அந்த சாதியினரை பாஜக வசப்படுத்துவது. இப்படி ஒவ்வொன்று annamalai யை தேர்ந்தெடுத்தால் அந்த ஜாதியினரை தன்வசப்படுத்துவது. இப்படி ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு நபரை தேர்வு செய்து தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அவங்க ஒவ்வொரு நபரையும் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செய்தியாக என்ன இருக்குன்னா, எடப்பாடி அவர்களும் ஒரு குறிப்பிட்ட அந்த annamalai யும் எடப்பாடியும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். எனவே தென் மாவட்டங்களில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பல பலம் வந்து குறைஞ்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கு தென் மாவட்டங்களில். வட மேற்கு மாவட்டங்களில் ஒரு ஒரு இது இருந்தால் கூட அதுவும் சரிவு ஏற்பட்டிருக்கு. கடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் மிகப்பெரிய ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கு. இப்போ தென் மாவட்டங்களில் சரிவு இருக்கிறதை உணர்ந்து தென் மாவட்டங்களிலிருந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கலாம். அது தமிழிசையாவோ அல்லது நயினார் நாகேந்திரனாவோ இருக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. இப்படி இவர்களை தேர்ந்தெடுத்தால் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழிசையை தேர்ந்தெடுத்தது மூலமாக ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாதி மக்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டார்கள். annamalai மூலமாக குறிப்பிட்ட ஜாதி மக்களை இணைத்துக் கொண்டார்கள். ஆனால் எல்முருகனை நியமித்து அந்த மக்களை அவரால் இயற்கை அந்த கட்சியில இணைக்க முடியல. ஏன்னா பெரும்பான்மை அந்த மக்கள் அந்த மக்கள் இருக்கக்கூடிய எல்முருகனுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூகம் சார்ந்த இயக்கங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பனிய எதிர்ப்பு மரபு, பாஜகவை எதிரியாக கட்டமைக்கக்கூடிய ஒரு சூழல் அந்த சமூகத்தில் இருக்கிறதுனால எல்முருகன் நீண்ட காலம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் இருக்க முடியல. அவங்க உடனே டக்குன்னு அவரை மத்திய மந்திரியா மாற்றி அப்படியாவது அந்த சமூக மக்களை தன்வசப்படுத்தலாம் அப்படின்னு முயற்சிக்கிறாங்க. இப்போ அதே அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களிலிருந்து பட்டியலின மக்கள்லேயே ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு ஒரு சில குறிப்பிட்ட பட்டியலின மக்களை நெருங்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போய்கிட்டு இருக்கிறதுனால அங்கிருந்து கூட ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கலாம். அவர்களுடைய கணக்கு என்பது ஜாதி ரீதியான கணக்காக தான் இருக்கும். ஜாதியை மையப்படுத்தி மதத்தை மையப்படுத்தி பிளவுவாத சக்திகளாகத்தான் பாஜக இந்தியா முழுவதும் இருந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் அவர்கள் வேறு வேறுவாக வேறாக இருக்க வாய்ப்பில்லை. நிச்சயமாக ஒரு ஜாதியை மதத்தை குறிப்பிட்டுத்தான் அவர்கள் இந்த வேலையை செய்வார்கள். அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. யாராக இருந்தாலும் அவர்கள் நாக்பூர் அடிமையாக, R S S அடிமையாகத்தான் இருப்பார்கள். அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிக்க வேண்டும், புறந்தள்ள வேண்டும். பாஜக என்ற கட்சியை தமிழர்களுடைய எதிரியாக கட்டமைத்து அவர்களை அந்நியப்படுத்தி அப்புறப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய நம்ம சகோதரரான இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பட்டியலின மக்களையும் இழிவுபடுத்தி அவர்களுக்கு நமக்கு ஒரு மோதலை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக பாஜக வளரும். அது மிகப்பெரிய சகோதரத்துவத்தை பால்படுத்தி விடும் தமிழ்நாட்டில். எனவே அது யார் வந்தாலும் சரி, பாஜகவுடைய தலைமையா தலைவராக யார் வந்தாலும் அவர்களை ஒருபோதும் தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்று அந்த கட்சியை அனுமதிக்கக்கூடாது. பெரும்பான்மை சக்தி பெரும்பான்மையாக வளரவிடாத ஒரு சூழலை நாம் உருவாக்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படும் என்பதை நான் எச்சரிக்கையோடு உங்கள்கிட்ட பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.